அப்படியே அழகா இன்னொரு காட்சியும் சொல்றேன் பாருங்க. கள்வன் மகன் கள்வன் ஒரு எபிசோட் எழுதியிருக்கிறார். அதாவது இது வந்து ஒரு துறை துறையா தான் இது நடந்துச்சு இது நடந்துச்சு எபிசோட் எபிசோட் எழுதியிருக்காரு. ஒரு எபிசோட்ல என்ன ஆகும், காதல் பிறக்கும். அப்புறம் வந்து என்ன ஆகும், அந்த பெண் வந்து ஆணுக்காக இயங்குவாள், ஆண் வந்து பெண்ணுக்காக இயங்குவான். இதுல என்னன்னா அன்னைக்கு சினிமாவில் இன்னைக்கு சினிமா வரைக்கும் தலைவியோட ஃப்ரெண்டுக்கு ஒரே ஒரு வேலை தான், தூது போறது. போய் அவங்ககிட்ட சொல்லி இந்தாப்பா எவ்வளவு கஷ்டப்படுறான்னு சொல்லி அவளை விளக்குறது தான் இந்த ஃப்ரெண்டுக்கோட வேலை. இந்த ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவங்களாம் சந்தோஷமா இருக்கான், இந்த ஒரு ஃப்ரெண்டை வச்சு நான் படுற அவஸ்தை மாதிரி தான் தலைவியினுடைய தோழிக்கு இருக்கிற அந்த சங்கடங்கள். இப்ப பாருங்க, அடுத்த காட்சி வருது. அந்த அடுத்த காட்சிங்கிறது கொஞ்சம் பின்தள்ளின ஒரு காட்சி. சுடர்தொடி கேளா அப்படிங்கிறான். மறுபடியும் புகழ்ந்து ஆரம்பிக்கிறான். நல்ல ஒளிமிக்க வளையல் அணிஞ்சிருக்கிறவளே கொஞ்சம் கேளு. தெருவில் நாம் ஆடும் மனச்சிற்றில் காலில் சிதையா. நம்ம சின்ன வயசுல ரோட்ல விளையாண்டோம் பத்தியா, என்ன விளையாண்டோம், மணல்ல வீடு கட்டி விளையாண்டோம்ல. அந்த வீட்டை வீடு கட்டுற வரைக்கும் பார்த்துட்டு அதை காலால் இடிச்சான் பாத்தியா ஒருத்தன். அடைச்சிய கோதை வரிந்து எங்க அம்மா நல்லா இழுத்து பின்னி எனக்கு பூ வச்சு விடுவாங்க, அந்த பூவை பிச்சுக்கிட்டு ஓடுவான் பாத்தியா ஒருத்தன். வரிப்பந்து கொண்டு ஓடி நம்ம பூப்பந்து விளையாடுவோம், அந்த பந்தை புடுங்கி நம்மளெல்லாம் நோதக்க செய்யும் சிறுவட்டி, அந்த சிறுபட்டி அந்த பூவை பறிச்சுக்கிட்டு நம்மளெல்லாம் மனசு நோகிற மாதிரி பண்ணா பாத்தியா ஒரு சின்ன பையன். மேலொரு நாள் முன்னாடி இதெல்லாம் பண்ணுனா இப்போ இப்படின்னு சொல்லி நிறுத்திக்கிறா. அடுத்து சொல்றா, இப்போ அன்னையும் யானும் இருந்தேமா, எங்க அண்ணன் எங்க அம்மாவும் நானும் வீட்டுல இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து எங்க அப்பா இல்லை, தம்பி இல்லை, அண்ணன் இல்லை, யாரும் கிடையாது. நானும் எங்க அம்மா மட்டும்தான் வீட்டுல இருக்கோம். அப்போ ஒரு தவறான், இல்லீரே உண்ணு நீர் வேட்டேன், சாரி இல்லீரே உண்ணு நீர் வேட்டேன் என வந்தாருக்கு. வீட்டுல யாராவது இருக்கிறீங்களா, கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். அப்படிங்க அம்மா சொல்றா, வந்தாருக்கு அன்னை அடற்பொன் சிறகத்தால் வாக்கி. அதாவது அந்த தங்க சொம்பு இருக்குல்ல, பாத்துக்கிடுங்க, இன்னைக்கு பவுன் 75,000 ரூபாய் வைக்கிற காலத்துல தங்கச்சொம்பை வாங்க முடியுமா? அன்னைக்கு தங்கச்சொம்பு இருந்திருக்குது. அவ சொல்றா, அந்த தங்க சொம்பு தண்ணி மோந்து போய் கொடுத்துட்டு வாங்க. இன்னைக்கு அந்த சொம்பு எடுத்துனா சொம்பும் வராது, பொண்ணும் வராது, உத்தம வரா சொம்பு எடுத்து உள்ள வைக்கிற கதை தான். ஆனா அந்த பெண் என்ன பண்றா, தங்க சொம்புல கொண்டு போய் அவனுக்கு தண்ணி கொடுத்துட்டு வான்னு எங்க அம்மா சொன்னா. அப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா நோக்கணும். என்னன்னா, ஒரு அன்னைக்கு இந்த சமூகத்தின் மீதும் இந்த சமூகத்தின் ஆண் மக்கள் மீதும் அதற்கும் மேலாக தன் பெண்ணின் மீது எவ்வளவு நம்பிக்கை இருந்தா அந்த தங்கச்சொம்பு கொண்டு போய் தண்ணி கொடுத்துட்டு வான்னு அந்த அன்னை சொல்லியிருக்கணும். இதைத்தான் சார் அந்த கலிதரங்களை சொல்லாம சொல்றா பாருங்க புலவர். அப்போ அந்த நம்பிக்கையில் என்ன சொல்றா, போய் அந்த தங்கச்சொம்புல தண்ணி கொடுத்துட்டு வான்னு சொல்றா. யானும் தன்னை அறியாது சென்றேன், எனக்கும் ஒண்ணுமே தெரியல, நானும் போய் ஒண்ணுமே தெரியாத மாதிரி தண்டு கொண்டு போய் கொடுத்தேன். மற்றின் வளைமுன் கை பற்றி. அப்படி போனப்போ நான் மாலங்க வேலையை காட்டுறான், நான்
வலிய வலிய கைப்பற்றி வலிக்கிற மாதிரி பிடிச்சான்.
நல்லா அப்படி அந்த வளைய முன் அப்படி வலிக்கிற மாதிரி பிடிச்சான். இப்போ யாருனே தெரியாத ஒருத்தருக்கு நான் தண்ணி கொண்டு போய் கொடுக்குறேன். அப்போ அந்த முன்படுத்தினா என்ன பண்ணுவோம், பிடிச்சான் தெருமந்துட்டு நான் பயந்தே போயிட்டு அண்ணா அப்படின்னு கத்துறேன். அம்மா இவன் ஒருவன் செய்ததுக்கான் இங்க ஒருத்தன் என்ன பண்றான்னு பாருமான்னு கத்துறேன். அப்படி கத்துன உடனே இப்ப தண்ணி கொண்டு போன புள்ள அம்மா இங்க ஒருத்தன் என்ன பண்றான்னு பாரு அப்படின்னு கத்துனா ஒரு அன்னைக்கு எப்படி இருந்திருக்கும், மனசு தக்கு தக்கு நடிக்காது. ஒண்ணு இல்லை சார், இன்னைக்கு காலை சாயந்தரம் டியூஷன் சென்டர் அனுப்பிட்டு எத்தனை பேரண்ட்ஸ் டியூஷன் வாசல் வெளியில நிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம் இருக்கக்கூடிய காலத்துல அந்த காலத்திலேயே ஒரு பெண் கத்துறா. அந்த கத்துன பெண் வந்து அந்த அம்மாவுக்கு எப்படி மனசு பட பட படம் நடிச்சிருக்கும்ல, அந்த அடைப்போட அன்னை அலறி பட, எங்க அம்மாவும் அலறிக்கிட்டு என்னையுமோ ஏதோன்னு ஓடி வர இருக்கிறா. தர பட படதர தன்னையான். அப்போ அந்த அந்த வரக்கு எத்தனை நேரம் ஆகும்? ரொம்ப நேரம் ஆகுமா? இல்லை, ஒரு சில வினாடிகள் தான் ஆகும். அந்த வினாடிகள் அப்போ அவன் மூஞ்சியை நான் உத்து பார்த்தேன். அவன் யார் தெரியுமா? தெருவில் நாம் ஆடும் மலர்ச்சிற்றிற்காலில் சிறையார் அடைச்சிய கோதை வரிந்து வரிப்பந்து கொண்டோடி நோதக்கச் செய்யும் சிறுபட்டி. அந்த சிறுபட்டி தான் இன்னைக்கு பெரும் பட்டியா வந்து நிக்குது. அன்னைக்கே அவன் மேல காதல் இருந்ததுனாலதான் அவன்கிட்ட போய் அத்தனை சேஷ்டை பண்ண அவன் வளர்ந்துட்டான்னு தெரிஞ்சு அவன் மேல இருக்கிற காதல் சொல்லணும்னு ஆசை. அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. தண்ணி கேட்டான். அப்ப அதாவது இந்த காலத்துல தான் சார் பொண்ணுங்க எளிமையா வீட்டை விட்டு வெளியே வராங்க. அந்த காலத்துல எப்படி வர முடியும்? தண்ணி எடுக்க வர முடியும், வயலுக்கு போக வர முடியும். அப்படி தண்ணி எடுக்க கேட்டாலாவது அவளை பார்க்க முடியுமான்னு ஏங்கிய காதலன் அந்த காதலியை பார்க்கறக்கா தண்ணி கேட்கிறான். வந்தவளை தன்னை யாரு வாயை திறந்து சொல்ல முடியல. ஒரு அழகான ஒரு சைக்காலஜி என்னன்னா, இந்த 96 படம் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த படத்துல பாருங்க, அந்த ஹீரோயின் வரும்போது அந்த ஹீரோக்கு வந்து மனசு பட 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 அடிக்கும், பேச ஒரு வார்த்தை கூட வராது. அந்த மாதிரி ரொம்ப நாளா யாரோ ஒருத்தரை நம்ம பார்க்கணும் நீங்கன்னா அந்த இடத்தில் பேச வார்த்தைகள் வராது, கண்ணில் தண்ணீர் மட்டும்தான் வரும். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. தண்ணி குடிச்சிட்டா அவ போயிடுவான் அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்தான். உடனே அம்மா வந்து தண்ணி கொண்டு போனான். அப்படி இழுத்தான். அந்த தண்ணி கொண்டு போன அம்மா வந்து என்ன நினைப்பா, உள்ள கத்துறால என்னமோ ஏதோ ஓடி வந்தா அப்ப சொல்லி சமாளிக்கணுமே. இப்போ அவன் தான் வந்தது அவன் தானே தெரிஞ்சு வந்து எனக்கு என்ன வந்துருச்சு, வெக்கம் வந்துருச்சு, அவனுக்கு அச்சம் வந்துருச்சு, உள்ளிருந்து ஓடி வந்து எங்க அம்மாவும் வந்துருச்சு. இப்ப என்ன பண்றது சொல்றா, உண்ணு நீர் விக்கினான் என்றேன் அப்படிங்கிறா. இந்த தண்ணி குடிக்கும் போது என்னாச்சு, அவனுக்கு விக்கிக்கிச்சுமா, அதனால கத்துனேன். அட பைத்தியக்காரி, இதுக்கா தலையில கல் விழுந்த மாதிரி நீ கத்துன அப்படின்னு சொல்லி, அதாவது என்றேன்னா அன்னையும் தன்னை புறமடைந்து என்னை திட்டிக்கிட்டு போய் அவன் முதுகு அப்படியே நீவி விடுறான். நம்ம இந்த குழந்தைகள்லாம் வந்து சின்ன வயசுல பால் கொடுத்த உடனே கொஞ்ச நேரம் நீவி விட்டு படுக்கப்போ அந்த பால் விடுறாங்க, அந்த மாதிரி நீவி விடுறா. அப்போ தன்னை புறமடைந்து அப்போ அந்த அம்மா பின்னாடி நின்றுகிட்டு இருக்கிறா, இவன் இப்படி நின்றுகிட்டு இருக்கா, தோழி ஆப்போசிட் தலைக்கு ஆப்போசிட் நின்றுகிட்டு இருக்கா. மற்ற என்னை கடைக்கண்ணால் கொள்வான் போல, அந்த கடைக்கண்ணில் கொள்வான் மாதிரி ஒரு பார்வை பார்த்து நகை கூட்டம் செய்தான். அப்படியே சிரிச்சான் பாரு. அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னா, பரவாயில்லையே இவன் நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாலேங்கிற சிரிப்பாகவும் நம்மளை இவ காட்டி கொடுக்காம போயிட்டாலேங்கிற சிரிப்பா கூட இருக்கலாம். அந்த சிரிப்பை கபிலர் நமக்கு விட்டு விட்டார். இந்த காட்சியை சொல்லும் போது உங்கள் மனசில் ஒரு களிப்பு வரும் பாருங்கள், அதுதான் இந்த களி வரும் களி. சார் நான் இப்படி சொல்லி முடிக்கிறேன் சார். ஏனைய திணையுடைய உரிப்பொருள்லாம் பாருங்க. முல்லையினுடைய உரிப்பொருள் வந்து இருத்தலும் இருத்தலும் நிமித்தமும். வினை முடிஞ்சு தலைவன் எப்ப வருவான், எப்படா வருவான்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். மருதத்துல ஊடலும் ஊடல் நிமித்தமும், என்னை விட்டுட்டு இன்னொரு பெண் பின்னாடி இவன் போறானே அந்த ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்தல்ல இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், இவன் கடலுக்கு போனவன் வருவானா மாட்டானாங்கிற ஒரு இது இருக்கும். பாலையில் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், எதை நான் குறைச்சு சொல்றேன், ஸோ இருக்கிறத சொல்றேன் நிமித்தமும். இப்படி ஏனைய திணை உரிப்பொருளுக்கெல்லாம் சின்ன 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 வருத்தம் இருக்கும். இருத்தல்லி வருத்தம் இருக்கு, ஊடல்லி வருத்தம் இருக்கு, இரங்கல்லி வருத்தம் இருக்கு, பிரிதல்லி வருத்தம் இருக்கு. ஆனால் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் முற்றிலும் இன்பம் அளித்து முற்றிலும் களிப்பளிக்கக்கூடிய ஒரே களி இந்த குறிஞ்சி களிதான். அப்படிப்பட்ட களியை என்னையும் படிக்க வைத்து என்னையும் களிப்பில் ஆழ்த்திய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்களையும் நான் களிப்பில் ஆழ்த்தியுள்ளேன் என்ற பெருநம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.